பிரிய சிநேகிதரே, இந்த சிறப்பு நிகழ்வுக்கு உங்களை திரும்பவும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கடந்த முறை Rev Vasantharaj Albert அவர்களுடைய இளம் வாலிப கால அனுபவங்களை கேட்டுக்கொண்டிருந்தோம். அதிலே வ உ சி கல்லூரி, தூத்துக்குடியில் இருக்கும் அந்த கல்லூரியிலே அவர்கள் படித்து பட்டம் பெற்றதும், அந்த நாட்களில் ஆண்டவரை கண்டுகொண்டதும் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்ததும் நமக்கு சொன்னார்கள். அதோடு கூட மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலே மிகவும் லிமிட்டட் சீட்ஸோடு டிமாண்டிங் ஒரு கோர்ஸ், அதில் இவர்களுக்கு இடம் கிடைத்து அதில் படித்து கொண்டிருக்கும் நாட்களில் அப்பாவினுடைய கனவுகளெல்லாம் பெரிய கனவுகளாக இருந்தது. படித்து முடித்து மகன் வரும் பொழுது அவர்களுடைய திறமையையும் படிப்பையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று, அது மருத்துவ துறையிலே பயன்படுத்த வேண்டும் என்று. ஆனால் சகோதரர் வசந்தராஜ் ஆல்பர்ட் அவருடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் இன்னொரு விதமாய் இருந்தது. அதை பற்றி தான் இன்றைக்கு நாம் தொடர்ந்து விவாதிக்கவிருக்கிறோம். கடந்த முறை சொல்லும்போது ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுத்திருக்கிறேன், ஒரு வேதாகம கல்லூரிக்கு சென்று படித்தால் நன்றாக இருக்குமே என்கிற எண்ணம் வந்தபோது வில்லியங்கேரிக்கு சொன்ன மாதிரியே சொல்லியிருக்காங்க, நீ சிறியவன், உன்னை யாரும் சேர்க்க மாட்டாங்க உட்கார் அப்படின்னு. ஆனாலும் ஆண்டவருடைய கிருபையினாலே அதே தேவதாஸ் வாஷிங்டன் அண்ணன் அவர்கள் மூலமாக யூபிஎஸ்ல உங்களுக்கு படிப்பதற்கு இடம் கிடைத்ததா?
ஆமாம்,
அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கல்லூரியில் இடம் கிடைத்தது, வேதாகம கல்லூரியில். எங்கள் அப்பா கிட்ட நான் சொன்னேன், வேதாகம கல்லூரிக்கு போகிறேன் அப்படின்னு. அப்போது என் அப்பா எனக்கு ஒரு சவால் கொடுத்தாங்க. பெரிய அப்பா உன்னைய வந்து ஊழியத்துக்கு கூப்பிட்டுருக்கிறாரு, ஆனால் இந்த சின்ன அப்பா உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார், நீ வந்து உன்னுடைய சப்போர்ட்டை பார்த்துக்கணும், அது எனக்கு ஒரு ப்ரூஃப், ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார் அப்படின்னு. அது இளமையான காலம், உணர்ச்சி நடத்துகின்ற காலம். அந்த சவாலை நான் வந்து ரொம்ப தைரியமாக ஏற்றுட்டேன்.
வார்தா வரைக்கும் ட்ரெயின் டிக்கெட் எடுத்து கையில் கொடுத்தாங்க. ஒரு நூறுரூவா கையில் கொடுத்து சாப்பாடு செலவுக்கு வச்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. போகும்போது ச அதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து மெட்ராஸை தாண்டி போகிறேன். எக்ஸைட்மெண்ட், இருபத்தி ரெண்டு வயசு, தைரியமாக போனேன் நான். ரொம்ப இப்போ மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி யூபிஎஸ் வந்து பெரிய கல்லூரி அல்ல.
அது யவத்மால்ல நட
யவத்மால இருந்தது ஒரு ஒரு சின்ன டிஸ்ட்ரிக்ட், ஒரு சின்ன டவுன். அந்த ஊரில் எல்லாரும் பெருசு அப்படின்னு சொல்கிறது இந்த கல்லூரி தான். அதில் வந்து சேர்ந்த வாஷிங்டன் இருந்தாங்க, தேவதாசன் இருந்தாங்க. என் வாழ்க்கையில் ஒரு ஒரு மென்ட்ரிங் ரோல்
ம்
அவங்க எனக்கு ரொம்ப உதவி செஞ்சாங்க. ஏன்னா எந்த விதமான கேள்வியும் இல்லாமல், ஊழியம்னா என்னன்னு தெரியாமல், வருங்காலத்தில் ஆண்டவர் எப்படி நடத்த போகிறாருன்னு எனக்கு அந்த சிந்தனை கூட இல்லாமல், ஏதோ வஉசி கல்லூரியிலிருந்து யூபிஎஸ்க்கு ஜம்ப் பண்ண மாதிரி நான் வந்து சேர்ந்தேன். இங்கே கல்லூரியில் வந்து இறங்கினோடனே வாஷிங்டன் அண்ணன், தேவதாஸ் அண்ணன் உரிமையோடு ஆலோசனை பண்ணுவாங்க. பொம்பளை பிள்ளைகிட்ட பேசுனா கவனமாக இருக்கணும்ப்பா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு மென்டரிங் இம்பேக்ட் கொடுத்தவர் ஞானையா அண்ணன், N J Gnanaiah, founder of I C G M. அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப பெருசு. ஒரு கிளா கிளாஸில் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொன்னால் முடிஞ்ச உடனே, வசந்த் உன்னுடைய பதில் ஃபென்டாஸ்டிக்ப்பா இருந்ததுப்பா, இன்னும் நிறைய பதில் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் போகும்போது ஒரு மாதிரி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஜோக்கடிக்கவே தெரியுமே தவிர சிந்திக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் படித்தனோ எனக்கு தெரியல. அங்கே ஒரு தமிழ் ஃபெல்லோஷிப் நடந்தது. ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நேரத்தில் நாங்கள் கூடுவோம். ஒரு பதினஞ்சு பேர் போல் இருந்தாங்க. குட் ஸ்ட்ரென்த். மார்ட்டின் அல்ஃபோன்ஸ் இருந்தார் அங்கே, பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருந்தாங்க.
ம்
ஆனால் ஒரு நாள் ஒவ்வொருத்தரும் பேசணும். நான் பேச அழைக்கப்பட்டேன். மூணு நிமிஷத்துக்கு மேலே என்னால் பேச முடியலை.
அப்போது ஜிஎஸ் மோகன் வந்து ஸ்டூடெண்ட்டு.
Reverend G S மோகன். அச்சா, வாவ்.
அவர் சேப்பல் சர்வீஸ் முடிஞ்ச உடனே என்னைய கூப்பிட்டாரு, வசந்த் தம்பி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு. நானும் போனேன், என்ன சொல்ல போகிறாருன்னு. தம்பி நான் சொல்கிறேன்னு வருத்தப்படாதுங்க, இது உங்கள் அழைப்பு இல்லை, போதகராக வரணுன்ட்டு இங்கே படிக்க வந்திருக்கிறீங்க, மூணு நிமிஷம் ஒழுங்காக பேச தெரில உங்களுக்கு, அதனால் இந்த ஆரம்பத்திலே நீங்கள் போய் திரும்ப போய் பிஃபார்ம் கண்டினியூ பண்ணால் நல்லது அப்படின்னாங்க. நான் உடஞ்சி போயிட்டேன் உடஞ்சி போயிட்டேன். ஞானயானந்தான் வந்து என்னைய தேட்டினாங்க, இப்போ நானப்பா ஆரம்பிச்சிருக்கிறேன் நீ அப்படின்னு. இதே மோகன் அண்ணன் நான் பிடி முடித்து என்னுடைய ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட்டு நாசிரியத்தில் சின்ன ஐயர் என்ன நினச்சேன்னா தெரில, ஹோலி வீக்குக்கு அவரை கூப்பிட்டுருந்தேன், அண்ணன் வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. அவர் என்கிட்ட சொன்னார், தம்பி சாரி தம்பி அந்த நாட்கள் அப்படி நான் சொன்னேன், ஆனால் ஆண்டவருடைய திட்டங்களெல்லாம் வேறு மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன், செமினரி தான் என்னை வந்து ஒரு வளர்த்த இடம்.
ம்
என்னன்னு தெரியாமல் நான் போனேன். இதே மாதிரி தலைவர்களை வச்சு நான் வளர்ச்சி அடைந்தேன். என் சிறு வயதிலிருந்தே எனக்கும் விடுமுறை வேதாகம பள்ளிக்கும் தொடர்பு இருந்தது.
ம்
ஸ்டூடெண்ட்டாக போய் டீச்சராக இருந்தேன். அப்போது சிறுவில்லிபுத்தரை சேர்ந்த ஃப்ரெட்டி அண்ணன், ஓ ஃபென்டாஸ்டிக் மென்டர்.
ஆமாம். ம்
அவர் நான் டீச்சராக இருக்கும்போது ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்னை உருவாக்கினவர். அதே இதை வந்து நான் இப்போ வந்து பிடி படிக்கும்போது டைரக்டராக போனேன் ஒரு மூணு வருஷம்.
ம்
அதெல்லாம் லீடர்ஷிப் சேலஞ்சஸை நான் சந்தித்து தோல்வி அடைஞ்சு பாடங்களை கற்றுக்கொண்ட நேரங்கள். அதாவது ஆண்டவர் வந்து ஒருத்தனை உருவாக்கும் போது எவ்வளவு அக்கறையோடு வருங்கால ஊழியம் என்ன என்று அவர் மனதிலே வைத்திருக்கிற திட்டங்களை வச்சு எதை என்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கணும், எதை அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அற்புதமாக என்னை வந்து அந்த செமினரி நாட்களில் என்னை உருவாக்கினார். செமினரியில் ரெண்டு ப்ரொஃபஸர்ஸ், ஒன்று வந்து டாக்டர் வேர்ன் மிடில்டன், நீங்கள் மீட் பண்ணியிருக்கீங்களே என்னமோ தெரில, ஒரு கனடியன் பேப்டிஸ்ட் மிஷினரியாக மகாராஷ்டிராவுக்கு வந்தார்.
ம்
Very simple man, influential man, மெகாவரனுடைய direct student. அடுத்தது உங்களுக்கு நல்லா தெரியும், டாக்டர் ராஜர் ஹெட்லேண்ட்.
ஆமாம், எஸ்.
அவங்க ரெண்டு பேரும் அங்கே ப்ரொஃபஸர்ஸாக இருந்தாங்க. அவங்களுடைய கிளாஸ் ரூமோட கிளாஸ் ரூமுக்கு வெளியே சில ஸ்டூடெண்ட்ஸை வந்து தெரிந்தெடுத்து அவங்களோட வந்து நேரம் செலவழிப்பாங்க. ஞானே அண்ணன், நான் அலைச்சாமி பால் படித்தார், அலைச்சாமி பால் கிளாஸ்மேட்டு மார்ட்டின்.
ம் ம்
எங்களுக்குள்ள எங்களுக்கு தெரியாத லீடர்ஷிப்பை வந்து அவர் பார்த்தார். பார்த்து சேலஞ்சஸாக கொடுப்பார், அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ செமினரியில் கிளாஸ் ரூமில் நான் படித்ததோட இந்த மென்டர்ஸ், இதே மாதிரி ப்ரொஃபஸர்ஸ், வெளியே நான் பெற்ற அனுபவத்தை இங்கே வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி படிக்கிறது, அதுதான் என்னுடைய அந்த செமினரி வாழ்க்கையின் வளர்ச்சியாக இருந்தது. மூன்றாவது ஆண்டு முடிக்கும்போது ஞானி அண்ணனும் வேர்ன் மிடில்டனும் என்னை என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. போனேன் நான் டெல்லியில் ஒரு சர்வே பண்ண வேண்டியிருக்கு.
ம்
நான் ரிசர்ச்சராக உருவாகணுன்னா ஆண்டவர் அப்பவுமே குறி வச்சிருக்கிறாரு. டெல்லியில் வந்து நிறையா ஸ்லம்ஸ், தமிழ் ஸ்லம்ஸ் இருக்குது. அதில் மினிஸ்ட்ரி ஆரம்பிக்கணும். ஆனால் யாராவது சர்வே பண்ணணும். என்னென்னா யோத்மாலேருந்து நேராக டெல்லிக்கு போகணும். வீட்டுக்கு போகிறது போகக்கூடாது.
போகக்கூடாது.
வீட்டுக்கு போனீங்கன்னா என்ன மாறுமோ எனக்கு தெரியலன்ட்டார் மிடில்டன். அதனால் என்னுடைய திங்ஸ் எல்லாம் யார்கிட்டயோ கொடுத்துட்டு நான் டெல்லிக்கு போய் ரெண்டு மாதம் you ECI ஆஃபீஸில் தங்கியிருந்து சர்வே பண்ண ஆரம்பித்தேன்.
டெல்லி போனீங்க. இசிஐக்கும் உங்களுக்கும் அப்பவுமே தொடர்பு வந்திருக்கு.
ஆக்சிடென்டல்.
அச்சா, ஆ,
ஏன்னா இவர் பிஷப் சர்க்குணமும் மிடில்டனும் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேரும் மெகாவனுடைய ஸ்டூடெண்ட்ஸ்.
ரைட், ஸ்டூடெண்ட்ஸ்.
அதனால் அப்படியே கனெக்ட் பண்ணி விட்டாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் சர்வே பண்ணோம். இன்ஃபர்மேஷன்லாம் அப்படியே இருக்குது. மக்கள் ஆவலோடு இருக்கிறாங்க. ஆனால் ஊழியம் செய்கிறதுக்கே ஒருத்தருமே இல்லை. ஒரு நாள் இசிஐ ஆஃபீஸில் சாயந்தரம் நான் வந்தேன். எல்லா ரூமும் பூட்டி இருந்தது. அதனால் டெரஸில் போய் உட்காந்துருந்தேன். அப்போ அந்த கடந்த ஒரு நாற்பது நாள் அனுபவம்லாம் அப்படியே மனசில் வந்தது.
அழுதுட்டேன், அழ ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவரே, இங்கே யாராவது வரணுமே வரணுமேன்னு. இடையில மிடில்டன் ஃபோன் பேசினார். நான் அவர்கிட்ட சொன்னேன், டாக்டர் மிடில்டன், நான் வந்து கன்டினியூ பண்ணுறேன் இங்கே. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சர்வேயோடு முடியலை, மினிஸ்ட்ரியை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி உடனே ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தார். ஏன்னா நான் ஸ்டே பண்ணணும், ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி.
கரெக்ட்.
ஆனால் ஆண்டவருடைய சித்தமோ என்னமோ தெரில, அவரால் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ண முடியல. என்னுடைய ரெண்டு மாதம் இதுவும் முடிஞ்சிடுச்சு, சர்வே ஒர்க்கும் முடிஞ்சிடுச்சு. அப்போது நான் என்ன செய்யணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு ஞாபகம் வந்தது எனக்கு. நான் இறுதி ஆண்டு படிக்கும்போது திரும்பவும் தியோ அண்ணன் செமினரிக்கு வந்தாங்க. வந்து ஒரு நாள் நான் பேசினேன் அவர்கிட்ட, அண்ணா நான் என்ன செய்யணும்னு தெரில. அப்போ இந்த டெல்லி ப்ரோக்ராம் இல்லை. அவர் என்னை பார்த்தவொடனே என்ன சொன்னார், நானாக இருந்தால் என்னைய நீ சந்திச்சிருந்தீங்கன்னா பிஃபார்மையே கன்டினியூ பண்ண சொல்லியிருப்பேன். சரி, இப்போ பரவாயில்ல, நீ திருநெல்வேலி டயசிஸ்லேருந்து வந்திருக்க, ப்ரைவேட்டாக படிக்க வந்திருக்கிற, அதனால் உன்னுடைய ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து திருநெல்வேலி டயசிஸ். அதை முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னைய வந்து நீ கான்டாக்ட் பண்ணி நான் வேறு ஆல்டர்னேட்டிவ் நான் சொல்கிறேன், டயசிஸ்லேயும் ஆட்கள் வேணும், அதனால் நீ புறப்பட்டு போ அப்படின்னு சொன்னார். இது வந்து என்னுடைய
கல்லூரியில் அண்ணனை சந்திச்சப்போ சொன்ன காரியம்.
ஆமாம், ஆண்டவர் எப்படி செமினரியில் வாழ்க்கையில் ப்ரிப்பேர் பண்ணார் என்கிறத.
அன்பு நேயர்களே, இந்த மென்டார் என்கிற ஒரு பதத்தையும் உபயோகப்படுத்தினாங்க. மென்டாஸ் என்று ஒரு டீம் ஆஃப் லீடர்ஸ் என்னோடு கூட இருந்தாங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இதில் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் வாலிபர்கள் இருக்கலாம், அருட்பணியில் ஏற்கனவே ஈடுபட்டவர்கள் இருக்கலாம். எதிர்காலத்தை குறித்து என்ன விதமாக ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை ஆழ்ந்த சிந்தனையோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் கூட இருக்கக்கூடும். சகோதரன் வசந்தராஜ் ஆல்பர்ட் அவர்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு விலையேறப்பெற்ற கிருபை என்னவென்றால், அவர்களை ஆண்டவரை வழி நடத்தினதும் சரி, ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்த நாட்களிலும் சரி, இருந்த மென்டாஸ் எல்லாம் not ordinary people, extraordinary people. அதே போல யூனியன் பிப்ளிக்கல் செமினரி யவத்மாலிலே மகாராஷ்டிராவிலே படிக்க சென்ற போதும் உடனிருந்த மாணவர்களும் பிற்காலத்தில் பெரிய பெரிய ஜாம்பவான்களா தேவனாலே பயன்படுத்தப்பட்டவங்க. ஸோ வேறு எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு பெரிய வாய்ப்பை இவர்கள் பெற்று அவைகளையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கைக்கு முன்மாதிரிகளாக வைத்து உருவாகும் பெரிய கிருபை ஆண்டவர் தந்திருக்கிறார். முதல் பிரசங்கம் பண்ணும்போதே ஒரு சோர்வுக்குரிய வார்த்தை. அப்புறம் ஊழியத்திற்கு யார் மூலமாக ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களை திரும்ப செமினரியில அவர்கள் ஸ்பீக்கராக வரும்பொழுது சந்தித்த போது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் சோர்ந்து போகுவதற்குரிய வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையை பரிசோதித்து பார்த்து தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு அழைப்பில் உறுதியாயிருப்பதற்கு உறுதி செய்த தருணங்கள். அப்படிப்பட்ட தருணங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் வரலாம். நம்ம அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதையெல்லாம் ஒரு ஆண்டவர் என்னை சோதிக்க, இல்லாவிட்டால் ஆண்டவர் என்னை உருவாக்க, என்னுடைய தோல்வியை வெற்றியாக மாற்ற அவர் கொடுக்கிற அனுபவங்கள் என்பதை எவ்வளவு கருத்தோடு கூட நாம் அதை பயன்படுத்தி கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் பாக்கியசாலிகளாக பயன்படுத்தப்படுகின்ற கருவிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரியா? இதுவரைக்கும் நாம் வந்திருக்கிறோம். அடுத்த எபிசோடில் தேவன் அவர்களை எப்படி டெல்லியிலிருந்து திருநெல்வேலி திருமண்டலத்திற்கு அழைத்து சென்றார், மிஷினரி ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்ட ஒருவர் எப்படி ஒரு போதகராக திருச்சபையில பங்கெடுக்க சென்றார், அதிலே நடந்த விளைவுகள் என்ன என்பதை நாம் தொடர்ந்து கேட்கவிருக்கிறோம். சரிதானா? God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.